வணக்கம் நண்பர்களே. இது சுவிஸ் நபர் சம்பந்தப்பட்ட, சுவிஸ் தமிழர் சம்பந்தப்பட்ட ஒரு விடயம். அஹ் சுவிஸ்லேருந்து தமிழர் ஒருவர் வந்து யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கிட்டத்தட்ட இது கிளிநொச்சி முல்லைத்தீவு சம்பந்தப்பட்ட ஒரு இடம். என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால், அவர் வந்து அஹ், ரெண்டு மூன்று வருடங்களுக்கு முன்னர் ஒரு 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 பெண்ணோட வந்து தொடர்பில் இருந்திருப்பதாகவும், காதலோ நட்போ தொடர்பில் இருந்திருப்பதாகவும், அதுக்கு பிறகு அவருக்கு வந்து திருமணம் ஆகியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் ரெண்டு வருடங்களுக்கு முன்னர் வந்து இவர் அந்த வீட்டுக்குள்ள போய் அயலவர்களால் பிடிக்கப்பட்டு, பிரச்சனை பண்ண வழிகிட்டு பிறகு பிடிக்கப்பட்டு, ஆஹ் இவர் மனநலம் குன்றிய நபர் அப்படின்னு சொல்லப்பட்டு போலீசாரால் விடுவிக்கப்பட்டிருந்தார். இப்ப திருப்பியும் சுவிஸ்லேருந்து வந்து அஹ் அதே இடத்துல பிடிபட்டிருக்கிறார். ஆனா இங்க இப்ப என்ன நடந்ததுன்னு சொன்னா, தாய்க்கும் மகளுக்கும் வந்து இவர் தாக்கியதாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில இவர் மீண்டும் அஹ், பிடிக்க, அதாவது அயலவர்களால் பிடிக்கப்பட்டு மரத்துல கட்டி வைக்கப்பட்டு தாக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அவர் பழைய நினைவுகளை அவரால் மறக்க இல்லாம ஏதோ ஒரு ஏதோ ஒரு வகையில அவர் அந்த இடத்துக்குள்ள வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அவர் பக்கத்திலும் வந்து சில விடயங்கள் வந்து அவர் சொல்லியிருக்கின்றார். என்னன்னு சொல்லி சொன்னால், தான் பெருமளவான பணத்தை வந்து இவங்க செலவிட்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். நாங்கள் அதை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். என்ன சொல்லிச்சுன்னா, நாங்கள் அஹ், தேவையில்லாம அடுத்த வாழ்க்கையில போகணும் எந்த தேவையும் இல்லை. ஆனால் என்ன, அஹ், சமூகத்தில் நடக்கிற விஷயங்கள் ஏன், எதுக்கு, எப்படி எல்லாம் நடக்குது அப்படின்றத தெரிய வேண்டியது, அறிய வேண்டியது, அதை வந்து சரியான விளக்கத்தில் சொல்ல வேண்டியது வந்து எங்களுடைய ஒரு கடமை. நாங்கள் ஏற்கனவே சில பல வீடியோக்கள் இந்த மாதிரி எல்லாம் போட்டு தட்டுக்கிறோம். அந்த வகையில அஹ், வெளிநாட்டுல இருக்கிற ஆண்களை வந்து குறி வச்சு ஊர்ல இருக்கிற பெண்கள் வந்து இந்த மாதிரியான விடயங்கள்ல ஈடுபடுறது வந்து அஹ், பல விதங்கள்ல வந்து ஈடுபடுறாங்க. அதாவது சிலது வந்து கௌரவமா இருக்கு, இல்லைங்களா? சிலது வந்து நேரடியாக கேட்குற மாதிரி இருக்கும். அஹ் இப்படி பல இப்ப நீங்க உதாரணமா சொன்னா, ஒரு பெண் திருமணம் செய்து கூட, அதாவது வெளிநாட்டு மாப்பிள்ளைகளால குறி வச்சு திருமணம் செய்து போட்டு கூட காலம் பூரா இருந்து கூட அறுத்து அதை அவ அவர்கிட்ட இருந்து பணத்தை பெற்று குடும்பத்துக்கு அனுப்பலாம். அதுக்கு அது அப்படி அனுப்புறாங்களும் இருக்கணும். அதாவது என்ன, கொஞ்சம் கூட அந்த இரக்கம் எதுவும் இல்லாம கூட அதை சரியான முறையில வெட்டி அஹ் இந்த மாதிரி அரசியல் செஞ்சு இந்த மாதிரி பயங்கர லாபம். அதாவது என்ன, உங்களுக்கு தெரியும், ஒரு காலத்துல வந்து வெளிநாட்டு மாப்பிள்ளையை இலக்கு வச்சு பெண்கள் வந்து வளர்க்கப்பட்ட ஒரு காலங்களும் இருக்கிறது. இப்பவும் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எல்லாரும் இல்லை, தொப்பி அளவானாக்கள் போட்டுக்கொள்ளுங்கள். அப்ப அப்படி இருக்க அந்த பிள்ளைக்கு கொடுக்க போற அசைன்மெண்ட் என்னன்னு சொல்லி சொன்னால், நீ உங்க வாழ்க்கையை உனக்கு பிடிக்குதோ இல்லையோ கட்டு கட்டி போட்டு அந்த வாழ்க்கையை வச்சுக்கொண்டு நீ வெளிநாட்டு போனாதான் இங்கே உண்டு அடுத்தடுத்த ஆள்கள் எல்லாமே கல்யாணம் நடக்கும், சொத்து வாங்கலாம், அது வாங்கலாம்னு சொல்லியே, அதுவும் என்ன சரி, ஒரு கொஞ்சம் தெளிவில்லாமலோ அல்லது முழுமையாக மனைவியுடைய கருத்துக்களுக்கு வாக அஹ் தலையாற்றுற நல்லா உழைக்கக்கூடிய ஒரு புருஷன் சிக்கிட்டா அந்த கதை வந்து முடிஞ்சண்டே சொல்லிக்கொள்ளலாம். ஆஹ் இப்படி நடக்கிற விஷயம் ஒன்று இருக்கு. இது இன்னொரு பக்கம் அப்படின்னு சொல்லி சொன்னால், காதலோ இல்லை நட்போ வேறொரு பக்கத்தாலையும், ஆஹ் பெண் அப்படின்ற வரைக்கையும் அஹ் வெளிநாடுன்ற ஆணுன்ற வரைக்கையும் அதெல்லாம் என்ன, இது என்ன, இப்போ ஊர்ல இருக்கிற ஆள் அதை எதிர்பார்க்கல. அது என்ன, அவன்கிட்ட சாதாரண ஒரு கவர்மெண்ட்ல வேலை செய்தான்னு சொல்லி சொன்னால் அவன்கிட்ட கொஞ்சம் காசு தான் இருக்கும். பெரிய அளவில் இவன் தேவைகளுக்கு ஏற்ற அளவு காசு இருக்காது. அவன் வெளிநாட்டுக்கார போய் நம்ம என்ன அர்த்தம்னு சொல்லி முதல் விஷயமே எக்கச்சக்கமா வந்து அவன் எதிர்பார்க்கணும் தான் எடுத்துக்கொள்ளும் ஒரு விஷயம். ரெண்டாவது, ஆனா என்ன, அதை வந்து அவரால் நேரடியாக நிறைவேற்றல. அவர்கிட்ட காசு அவர் வேண்டாம், அவர்கிட்ட காசு வேணும் அப்படின்ற நிலைமை வந்து இங்க நிறைய இடங்கள்ல நடக்குது. அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி சொன்னா, இங்க காசு எல்லா தேவையும் நிறைவேற்றிடும்.
மற்ற தேவைகளுக்கு எல்லாம் என்ன, அதுக்கு இன்னொரு ஆளை பார்த்துக்கொள்ளலாம், அதுக்கே இவரை பார்க்கணும், அதான் காசு தந்தாச்சு தானே அப்படின்ற மாதிரி சரியான ஒரு என்ன கேவலமான பல விஷயங்கள் வந்து இந்த மாதிரி வெளிநாட்டு மாப்பிள்ளையில குறி வச்சே நடக்கிறது. அது பாவம் என்ன ஒரு அளவா படிச்சுட்டு விஷயம் தெரியாது, ஆனாலும் என்ன கஷ்டப்பட்டு வெளிநாடுகள் போய் உழைச்சு காசை வந்து அஹ், சேர்த்து வச்ச நிறைய பேருக்கு தான் வந்து இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்குது. என்ன சொல்லிச்சுன்னா உங்களுக்கு தெரியும் தானே, இப்ப சாதாரணமா ஒரு இரக்கமான நல்லா உழைக்கக்கூடிய ஆளை வந்து ஏமாத்தலாம். ஏற்கனவே கள்ளத்தோட கள்ளமா இருக்கிறதோ இல்லது அஹ், நரித்தனமா இருக்கிறாக்களை யாரையுமே வந்து ஏமாத்திடலாம். அவன் இவையில ஏமாத்திட்டு போயிடுவான். அப்ப அப்படி இருக்க இதுல சிக்கிறது உண்மையில யாரெல்லாம்னு சொன்னா கூட அப்பாவியல் தான் சிக்கிவிடும். இவையெல்லாம் யாருன்னு சொன்னா ஒரு ஒரு அப்பாவித்தனமா வந்து அப்புறம் அடுத்த இடம் என்ன சொன்னால் கோவம் வந்துடும். நாங்க இவ்வளவு காசை செலவழிச்சிட்டோம்னா நமக்கு ஏதாவது செய்யணும்னு அப்புறம் திருப்பியும் இங்கே காசை செலவழிச்சு பிறகு நேரா போய் கே- கேள்வியை கொண்டு போய் அப்புறம் அவையில் அதுக்கு ஏதாவது கதை சொல்லி கோவம் வந்து அதை கை வச்சு அதுல கேஸ்ல போய் உள்ளுக்கு போயிருந்து இப்படி எல்லாம் வந்து எக்கச்சக்கமாவுடைய வேற்ற வாழ்க்கை வந்து அழிஞ்சு கொண்டிருக்கண்டே சொல்லலாம். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு சொன்னா நீங்க அந்த ஆரம்பத்துல வர்ற அடிப்படையான தவறு, நீங்க அதை சரி பண்ணிட்டீங்கன்னு சொல்லி சொன்னாலே பிரச்சனை வந்து முடிஞ்சிடும். அப்ப அதுக்கு என்ன செய்யலாம்னு சொன்னா நீங்க முதல்ல இருந்து என்ன ஒரு தெரியாம தேவையில்லாம யாரோடுமே நீங்க கதை பண்ண தேவையில்லை முதலாவது. ரெண்டாவது, நீங்க வெளிநாட்டு மாப்பிள்ளையா இருந்தாலும் சரி, உங்களோட எவ்வளவு காசு நீங்க உழைச்சதா இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணை நீங்க கல்யாணம் செய்யும் வரைக்கும் நீங்க அவ காசுல கொண்டு தேவை ஒரு நாளுமே இல்லை. சரியா? நீங்க கல்யாணம் கட்டி அதுக்கு பொறுப்படுத்தா பிறகு கூட நீங்க அதுக்கு தேவையான அளவு குடும்பம் நடத்துறதுக்குரியதா வந்து நீங்க கொடுத்துக்கொள்ள ஒழிய கட்டாயம் நீங்க முழுசா அ- அ- உழைக்கிற அவ்வளோத்தையும் கொண்டு வந்து கொட்டணும் எந்த தேவையும் இல்லை. ஆனால் இங்க எல்லாம் என்ன கல்யாணத்துக்கு கட்ட முதலே எல்லாத்தையும் கொடுக்குறீங்க. ஏன்னா இவ்வளவு சம்பளம் பண்ற அது இதுன்ற எல்லாமே வந்து போகுது. நான் ரெண்டு வேலை செய்யறேன், மூணு வேலை செய்யறேன், அது வாங்க போறேன், இது வாங்க போறேன்னு சொல்லி எல்லாமே எல்லாமே ஒரு என்ன அடிக்காமலேயே ஒரு ச- விசாரணை விசாரணை நடத்தாமலேயே எல்லா தகவலும் நீங்க கொடுத்துடுறீங்க. அப்ப அதை வச்சுக்கொண்டு தான் அவங்க பிளானே பண்றாங்க. பிளான் பண்ணி உங்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமா போட்டு அறுத்து கொள்றாங்க. இங்க எல்லாருக்குமே இது நடக்கல, திருப்பம் சொல்றேன். ஆனால் பலருக்கு இன்னும் நடந்து கொண்டான் இருக்குது. இது இன்டர்நெட் இல்லை, இது பல க- பல தசாப்த காலத்து சோக வரலாறு என்று சொல்லிக்கொள்ளலாம். ஆஹ் இதுல அஹ் உங்களை நீங்களே தான் வந்து காப்பாற்றணும். நாங்கள் சில விடயங்களை வந்து இதுல எடுத்து சொல்லியிருக்கிறோம். அதை வச்சுக்கொண்டு நீங்க உங்களை நீங்களே காப்பாற்றிக் கொள்ற ஒரு வழியை பார்த்துக்கொள்ளுங்க. ஆஹ் மேலதிகமான தகவலாக இருந்தால் நீங்க எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நன்றி.